ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இது GT family channel. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து சம்மர் சேலாக போட்டிருக்கிறோம். ஸோ அது பார்த்தீங்களா, சம்மர் சேல் சாரீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜக்கம்பட்டி தேனி மாவட்டத்துலேருந்து தறி சாரீ, ஒரிஜினல் தறியில் நெஞ்சி வரக்கூடிய சாரீ. அதாவது இங்கே எந்த விதமான 100% பியூர் காட்டன். இதில் நீங்கள் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆனால் நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சாரீ வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் க்ரீன் வித் மேலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ப்ரௌன், டார்க் ப்ரௌன் கலரு, இந்த காஃபி கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காஃபி தூள் கலரு. அது பார்த்திங்கன்னா இந்த பார்டர்லேருந்து இந்த இடம் இது எல்லாமே ஃபுல்லாக காட்டனில் தான் வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான் இது. ஃபுல் டிசைன் பார்த்துடலாம் பாருங்க. சாரியை இது வந்து மேலே ஒரு கலரு, கீழே ஒரு கலர் வருது. சென்டரில் ஃபுல்லாகவுமே இந்த காஃபி தூள் கலர் வருது. சரிங்களா? இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே போல் இதில் கொஞ்சம் கூடமே வேறு காட்டன் தவிர நீங்கள் வேறு எதுவுமே கலந்துருக்காது. பார்டர்லேருந்து எல்லாமே சரி, full pure cotton. Double colour, கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலர். இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு பர்பிள் கலரு. இப்போ பிரித்து பார்த்துடலாம். இது வந்து முந்தி சைடில் வரும். ஆனால் ஜாக்கெட் வந்து வராது. தறி காட்டனை பொறுத்த வரைக்கும் ஜாக்கெட் வராது. ஜக்கம்பட்டி சாரின்னு சொல்லுவாங்க. பியூர் தறியிலேருந்து கொண்டுட்டு வர சாரீ இது. உங்களுக்கு அந்த வாசம், அந்த தறியிலேருந்து வரக்கூடிய அந்த வாசமும் கூட அப்படியே இருக்கும். இதுதான் முந்தி. முந்தியுமே ரன்னிங் மாதிரி தான் வரும். அதே கலர்லேயே வந்துடும். லைட்டாக ஒரு சின்ன சின்ன கோடு மாதிரி தான் வரும். இதில் வரக்கூடிய இந்த சின்ன சின்ன டிசைனாக இருந்தாலும் சரி, இதில் வரக்கூடிய இந்த மாங்காய் டிசைனு இல்லை, இது எதுவுமே சரி, ஒரு சின்ன அளவு கூட நமக்கு வந்து எந்த ஒரு கலப்புமே இருக்காது. ஒரு ஜரி கலக்கிறது இல்லை, எதுவுமே கலந்துருக்காது. இது எல்லாமே பியூர் காட்டன். இந்த இடம் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த இடம் முதற்கொண்டு ஃபுல்லாக பியூர் காட்டனில் செய்கிறது, ஜரி கிடையாது. ஏன்னா சிலர் வந்து ஜரி கலந்துருப்பாங்க. அது இந்த சில்க் காட்டன் சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து சிந்தட்டிக் காட்டன் சொல்லுவாங்க. அதுலலாம் வந்து தான் வந்து நமக்கு ஜரி வந்து கலந்துருக்கும். இதில் வந்து full and full pure cotton. 1% கூட நமக்கு சிந்தட்டிக்கோ இல்லை வந்து சில்க் ஐட்டமோ எதுவுமே வந்து மிக்சிங்கில் இருக்காது. சாரீ வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக சொல்லுவேன், இந்த சாரியை நீங்கள் வந்து ஃபுல்லாக கட்டி இது வீணாக போய் தூக்கி போடுற வரைக்கும் உங்களுக்கு இந்த சாரியோட கலர் கொஞ்சமுமே மாறாது. ஏன்னா நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ வருஷம் வருஷம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட தான் வந்து நான் சாரீ வாங்கிக்கிட்டு இருக்கிறேன் சம்மர் டைமில். ஸோ எனக்கு தோணுது என்னென்னா, சம்மர் டைமில் நம்ம வாங்குறது யாருக்காவது தேவை அப்படின்னா நம்ம வாங்கி தரலாமே அப்படின்னு வந்து தோணுச்சு. ஸோ வந்து அதே மாதிரி தான் வாங்கினேன். ஸோ வாங்கவும் ரெஸ்பான்ஸும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது.
எல்லாருமே வந்து வாங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க ஓரளவுக்கு. சாரீ இப்போ நான் எடுத்து இறக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு சாரியாக வந்து சேல்ஸ் எனக்கு போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் என்னோடய இந்த வீடியோவிலே தரேன். தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.